தோவாளை அருகே மனைவி கண் எதிரே குளத்தில் மூழ்கி தொழிலாளி பலி. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கூடகுளம் முருகன் பகுதியைச் சேர்ந்தவர் முருகன், வயது நாற்பத்தைந்து, தொழிலாளி. இவருக்கு பஞ்சவர்ணம் என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இவர் கடந்த பன்னிரண்டு ஆண்டுகளாக தோவாளை ஜோதி நகரில் உள்ள செங்கல் சூளையில் குடும்பத்துடன் தங்கி வேலை செய்து வந்தார். முருகன் தனது வீட்டில் வாத்துக்களை வளர்த்து வந்தார். இவர் தங்கியிருக்கும் இடத்தின் அருகில் உள்ள குளத்தில் வாத்துக்கள் மேய்ச்சலுக்கு செல்வது வழக்கம். இந்த நிலையில் நேற்று மாலையில் முருகன் வளர்த்து வந்த மூன்று வாத்துக்கள் அந்த குளத்தில் மேய சென்றன. இதை பார்த்த முருகனும் அவரது மனைவியும் வாத்துக்களை பிடித்து வருவதற்காக குளத்துக்கு சென்றனர். அப்போது முருகன் வாத்துக்களை பிடிப்பதற்காக குளத்தில் இறங்கினார். அந்த குளம் முழுவதும் தாமரை கொடிகள் படர்ந்திருந்தன. அப்போது எதிர்பாராத விதமாக முருகன் குளத்தின் ஆழமான பகுதிக்கு சென்றதால் அவர் தண்ணீரில் தத்தளித்தார். இதை பார்த்து கரையில் நின்ற மனைவி அதிர்ச்சியடைந்து அவரை காப்பாற்ற முயன்றார். ஆனால் அவரால் முடியவில்லை. அதற்குள் முருகன் தண்ணீரில் மூழ்கினார். இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசுக்கும் நாகர்கோவில் தீயணைப்பு நிலையத்துக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் தீயணைப்பு வீரர்கள் அங்கு விரைந்து வந்தனர். தொடர்ந்து அவர்கள் குளத்திற்குள் இறங்கி முருகனை பிணமாக மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். அப்போது கரையில் இருந்த முருகனின் மனைவி மற்றும் மகள் அவரது உடலை பார்த்து கதறி அழுதனர். பின்னர் முருகனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிபள்ளம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். வாத்துக்களை பிடிக்க குளத்துக்குள் இறங்கிய தொழிலாளி மனைவி கண்ணெதிரே தண்ணீரில் மூழ்கி இறந்த சம்பவம் அந்த பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.